சினிமாவில் ஒரு நடிகரோ நடிகையோ ஒரு படத்தை கமிட் பண்ணுறாங்க, அந்த படம் வெற்றி அடையுது, தோல்வி அடையுது, இல்லை வெற்றி அடைந்து அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுத்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வராங்க, இல்லை அடுத்தடுத்த தோல்வி படங்களை கொடுத்து மீண்டும் சறுக்களை சந்திக்கிறார்கள். இது எல்லாமே அவங்களோட கதை தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தாலும் கூட மிக முக்கியமாக அவரை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்க, குறிப்பாக அந்த நடிகர் அல்லது நடிகையின் மேனேஜர்ஸ், பிஆர்ஓ இவங்கெல்லாம் யார், அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட வெற்றியும் அடங்கியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போது மேனேஜரோ பிஆர்ஓவோ ஒரு நல்ல இயக்குனர் அந்த ஹீரோவை வந்து படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நல்ல கதையோட அப்ரோச் பண்ணும்போது அந்த மேனேஜரை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஹீரோவோட மேனேஜரை. ஆனால் அந்த ஹீரோட மேனேஜர் அந்த ஹீரோட்ட உண்மையாலுமே அந்த விஷயத்தை கன்வே பண்ணாரா, இல்லை கன்வே பண்ணாமலேயே சார் பிஸியாக இருக்காருங்க, இல்லை சாருக்கு கதையெல்லாம் பிரச்சனையே கிடையாது, இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் சம்பளமாக தருவீங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் கமிட் பண்ணுவார், இப்படி ஏதாவது ஒன்று அடிச்சுட்ருவாங்க. உடனே அந்த டைரக்டர் கோச் போயிடுவார், கதையை வேற ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் அந்த ஹீரோ தெரியாது, இந்த ஜெயிச்ச படம் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க படம் தனக்காக பண்ணிய கதை அப்படின்னு. இது மாதிரியே நிறைய பேர் அதில் பாதத்துக்கு போயிருக்காங்க இந்த மேனேஜர்ஸ் பிஆர்ஓனால. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த விஷயத்தில். சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி ஒரு அற்புதமான ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மேனேஜர்ஸ் பிஆர்ஓ இவங்கள விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு. சூர்யாவுக்கு இந்த பத்து வருடங்களாக மிகப்பெரிய சர்க்கிள் தான் ஜெய்பீம், சூரரை போற்று, ரோலக்ஸ்னு இப்போதான் ஏறுமுகமாக இருக்குது. அது எல்லாத்தையும் விட இப்போ இன்னும் மிகப்பெரிய ஒரு ஏறுமுகம் வந்துருக்கு. கருப்பு படம் டீசர் பாட்டை கிளம்புது இல்லைங்களா? ஸோ இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக சூர்யா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய பிஆர்ஓவா ஒருத்தரை நியமிச்சிருக்கார். அவர் பெயர் சதீஷ். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய உலகநாயகன் கமலஹாசனுக்கும் நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்புவுக்கும் பிஆர்ஓ. நமக்கே தெரியும், விக்ரம் டூ படத்துக்கு அப்புறம் தான் கமல் வேற லெவலில் இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்து ஜொல்லி ஜொல்லி ஜொலிக்கிறாரு. நம்ம சிம்பு அவர்கள் பாருங்க இப்போ எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்காரு. படம் ஓடுதோலியோ கமிட்மெண்ட் பட்டை கிளப்புது இல்லையா? அதே மாதிரி தான் இவங்க வரிசையில் இதே பிஆர்ஓ சதீஷை தன்னுடைய பிஆர்ஓவும் நம்ம சூர்யா அவர்கள் நியமிச்சிருக்காரு. இதை எக்ஸ் தளத்தில் அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காரு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.